ரொம்ப பாசம் வச்சிருக்கீங்களா? அதனால ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான். நான் போன வாரம் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், எந்த கோவிலுக்கு போனா நம்மளோட பந்தபாசம் குறையும் அப்படின்னு கேட்டிருந்தேன். அந்த கோவில் பேர் வந்து Thirunallur Perumanam. நம்ம இப்ப அந்த கோவில் பத்தி பார்க்கலாம். இக்கோவில் சீர்காழியிலிருந்து பதிமூணு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. சம்பந்தருக்கு பதினாறு வயதாகும் போது அவர் தந்தை திருமண ஏற்பாடுகள் செய்தார் இத்தலத்தில். ஆனால் சம்பந்தருக்கு அந்த திருமணத்தில் உடன்பாடே இல்லை. திருமணத்தின் போது உமையவளே நேரில் வந்து திருமணத்திற்கு வந்திருந்த அனைவருக்கும் திருநீறு அளித்தாராம். அதனால் இன்றளவும் இந்த கோவிலில் அம்மன் சன்னதியில் திருநீறுதான் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. சம்பந்தர் அக்னியை வலம் வரும்போது இருவினைக்கு வித்தாகி என்ற பதிகம் பாடி சிவனின் திருவடி சேரும் நினைவோடு வலம் வந்தார். அப்பொழுது அசரீரி ஒலித்தது. லிங்கம் பிளந்து பெருஞ்சோதி தோன்றும், அதில் நீயும் உன் மனைவியும் உன் திருமணம் காண வந்திருந்த அனைவரும் சிவஜோதியில் கலந்திடுக என கூறியது. சம்பந்தர் மெய் சிலிர்த்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்ற பதிகம் பாடி சிவஜோதியில் கலந்தார். சம்பந்தருக்கு முக்தி தந்த தலம் என்பதால் இறைவன் சிவலோக தியாகேசர் என பெயர் பெற்றார். அதிக பந்தபாசம் உள்ளவர்கள் இத்தலத்திற்கு வந்து வழிபட்டால் பந்தபாசம் குறையும் எனவும் வழிபட்டால் முக்தி கிடைக்கும் தலமாகவும் இத்தலம் விளங்குகிறது. இத்தலத்தில் திருமால், சந்திரன், இந்திரன், காகமுனிவர், பிருகுமுனிவர், வசிஷ்டர் என அனைவரும் வந்து வழிபட்டுள்ளனர். கலிகாலத்தில் தாமரை இலை தண்ணீர் போல வாழ வேண்டும் எனவும் முக்தியடைய வழிகாட்டும் தலமாகவும் விளங்குகிறது. தியாகேசனை காண ஓடி வாருங்கள். நற்றுணையாவது நமச்சிவாயமே. ஒரு சின்ன கேள்வி, நம்ம முகம் பொலிவோடு இருக்கணும் அப்படின்னா நம்ம எந்த கோவிலுக்கு போகணும்? விடை தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, Share பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. நன்றி.